நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமயமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனீஸ்வரம். சனீஸ்வர பகவான் நம்ம எல்லாருக்கும் எந்த விதமான ஏழரையும் கூட்டாம நமக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சனி பகவான்கிட்ட வேண்டுறது. அப்படிப்பட்ட சனி பகவான் நமக்கு எப்பயுமே நல்ல கதியில இருக்கார்னா எந்த கெடுதலும் கிடையாது. எதையுமே நம்ம எதிர்த்து போராட முடியும். ஒரு சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை எதிர்க்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். செய்வனை, சூனியம், பில்லி, அதாவது பில்லி சூனியம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். அதே அவர் நமக்கு இது சாதகம், அவருடைய எண்ணம் நமக்கு சாதகம் இல்லாம போச்சுன்னா நமக்கு நம்மளோட எண்ணத்துல குழப்பங்கள் ஏற்பட்டுடும். எப்பயுமே மனிதனுடைய மனம் தெளிவா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். தெளிவு இல்லாம போகும்போது குழப்பம் தானே வரும். இது என்னன்னா, இந்த சனி வக்கரம் அடைகிறார். இப்போ வக்கரம்னா என்னங்க? சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு சொன்னீங்க, இப்ப திடீர்னு சனி வக்கரம்ங்கிறீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். வருஷத்துக்கு ஒரு 4 மாசம் சனி வக்கரம் அடைவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடத்துல ஒரு பிடிமானம் நமக்கு தேவை. ஜோதிடம் எதுக்கு சொல்றோம்னா, நம்மளை எதிர்காலத்தை சரியா தீர்மானத்தை பண்றதுக்கு தான். நம்ம எங்கேயும் சறுக்கி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ அந்த ஒரு பிடிமானம் வேண்டும். அப்ப அந்த நேரத்துல எந்த சுவாமியை வழிபாடு பண்ணா பிடிமானம் கிடைக்கும், அந்த நேரத்துல சனியை எப்படி ஆராதனை பண்ணா நமக்கு பிடிமானம் கிடைக்கும், இதையெல்லாம் விட அந்த 4 மாத காலங்கள் நாம எப்படி நடந்துகிட்டா பிடிமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வரக்கூடிய ஜூன் மாதம், நல்லா கவனிங்க, ஜூன் மாதம் 19ஆம் தேதி 19/6/2024 ஆனி மாதம் 5ஆம் தேதி குரோதி வருஷம் இந்த சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைகிறவர் எப்பங்க நிவர்த்தி ஆகிறார்? டக்குன்னு கேட்கறது கரெக்ட். இவர் பாத்தீங்கன்னா 4/11/2024, அதாவது ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி நிவர்த்தி ஆகிறார். இந்த தேதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. 19/6/2024 முதல் 4/11/2024 வரை சனி வக்கரகதி அடைகிறார். வக்கரகதினா என்னன்னா, வக்கரம் சனி அடைஞ்சார்னா தன்னுடைய இயல்புக்கு மாறாக இருப்பார். சனி வக்கரகதி அடைஞ்சா இயல்புக்கு மாறாக இருக்கார். சனி என்ன பண்ணுவாரு? சட்டம் சம்பந்தப்பட்டவர், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா போறவரு. இப்ப இயல்புக்கு மாறா இருக்க போறார் அப்படின்னா என்னன்னா, இந்த நேரம் நமக்கு சில விஷயங்கள் ஆக்டிவா நடக்கும், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் நடக்கும். அப்ப நம்ம அந்த ரேஸ்ல தெளிவா இருக்கணும், தைரியமா இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? குடும்ப பாசம் கொண்டவர்களே, தங்கை பாசம் கொண்டவர்களே, தாய் மீது அன்பு வைத்தவர்களே, உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களே. என்னங்க நான் எல்லாத்துக்கும் கொடுத்து கொடுத்து கடன்காரனாக தான் இருக்கிறேன், எந்த உறவுங்க என்னைய திரும்பி பார்க்குது அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லாம் திரும்பி பார்க்கும். என்னை பொறுத்த வரைக்கும் உறவு திரும்பி பார்க்கலைன்னா நமக்கு கர்மா இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா நம்மள்கிட்ட தானே எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. அவங்க திரும்பி பார்த்தாங்கன்னா நாம அவங்கள்ட்ட எதிர்பார்க்குற மாதிரி போயிடும். எதிர்பார்ப்பே இல்லாதவங்க தாங்க கன்னிராசிக்காரவங்க. கையில இருக்கிறத கொடுக்குறோம், கேட்கறவனுக்கும் கொடுக்குறோம், கேட்கறவனுக்கும் கொடுத்துட்டோம். கை அப்படி எப்ப என்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு கையை அப்படி அப்படி உதறி தள்ளிட்டு போலாங்க. சில பேர்லாம் உதறி தள்ள முடியுமா? மற்றவங்க பாருங்க, யோசிச்சு பாருங்க, நிறைய பேர் உதறி தள்ள மாட்டாங்க. தைரியமா கன்னிராசிக்காரவங்க உதறி தள்ளுவீங்க. எந்த உறவுகளை கிடையாது. நீங்க திரும்பி ஒண்ணு செய்யணும்னா நீ என்ன செய்வ அப்படின்னு எதிர்பார்ப்பு கிடையாது. ஓம் புத்தி அவ்வளவுதான் போ அப்படின்னு அந்த மற்றவங்களுடைய புத்தியை ஆராய்ச்சி பண்ணாம அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு ஒரு தருணத்தை எதிர்பார்க்கக்கூடிய, அதாவது அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம்டா அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசிக்கு இந்த வக்கர பெயர்ச்சி ஒரு பெரிய அற்புதங்களை கொடுக்க போகுதுங்க. என்னங்க இந்த வக்கர பெயர்ச்சியில என்னத்த அற்புதம் கிடைக்க போகுது அப்படிங்கிறீங்களா? இப்ப ஏற்கனவே சனி என்ன வந்திருக்காரு? 6ஆம் இடத்துல வந்திருக்காருங்க. 6th place இல்லைங்களா சனி பகவான். இப்ப அந்த 6th பிளேஸ்ல சனி பகவான் இருக்காரு. ஏன்னா கும்பத்துல தானே இருக்காரு. இப்போ நம்ம ரொம்ப நாளா எதிர்பார்த்த அந்த கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு, திடீர் கிஃப்ட் கிடைக்க போகுது கன்னிராசிக்கு. ஏதாவது கிஃப்ட் எல்லாம் கண்டிப்பா கிடைக்குங்க. ஏதாவது நீங்க எதிர்பார்த்த ரொம்ப நாளா ஒரு சொல்லி வச்சிருந்த ஒரு வேலை முடியுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வியாபாரத்துல சாதனை படைக்கக்கூடிய நேரங்க. ஏதாவது நம்மளோட வியாபாரத்துல நுணுக்கமா, அதாவது ஒன்னே தெரிஞ்சுங்க, 8 மணிக்கு இது வரைக்கும் கடை ஓப்பன் பண்ணீங்களா, இந்த 4 மாசம் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு கடை ஓப்பன் பண்ணுங்க. 10 மணிக்கு க்ளோஸ் பண்ணீங்கன்னா 11 மணிக்கு க்ளோஸ் பண்ணுங்க. ஒரு half an hour extend பண்ணுங்க, இல்லை 1 hour extend பண்ணுங்க, சட்டத்துக்கு உட்பட்டு. அது ரொம்ப முக்கியம். அப்ப இந்த எக்ஸ்டெண்ட் டைம்ல உங்களுக்கு லைஃப் கிடைக்கும். நிறைய லாபம் இந்த சமூகத்துல உங்களுக்கு கிடைக்க போறது எக்ஸ்டெண்ட் டைம் தான். நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி. ஒரு காவல்துறையில கன்னிராசிக்காரர் ஒரு நண்பர் இருந்தார். அவர் வந்து ரொம்ப சிம்பிளா நான் அவர்கிட்ட இதே வக்கர பயிற்சி அடையும் போது நான் சொன்னதுதான், இப்போ உங்களுக்கும் அதே தான் சொல்றேன். அவருக்கு அதுல ப்ரொமோஷனே கிடைச்சிது. எப்பயுமே டியூட்டி முடிஞ்சு அடுத்த உடனே அடுத்த செகண்ட் எப்பயுமே கிளம்பி வந்துடுவார். அப்போ நான் சொன்னேன், சார், அவர் வந்து என்கிட்ட கேட்டார், எனக்கு அந்த ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னார். அப்போ நான் சொன்னேன், சார் நீங்கள் ஒரு 1 hour வந்து ஒரு 6 months நீங்கள் வந்து அப்போ போன சென்ற இதில் வக்கர பயிற்சியில் சொன்னது, நீங்கள் 6 months அந்த 1 hour வந்து நீங்கள் ஸ்டேஷனில் இருங்க சார், அப்புறமா கிளம்பி வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு 1 hour தான்.
இது வந்து ரொம்ப சிம்பிளா அவர் எடுத்துக்கிட்டார், ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துக்காம அவர் அந்த இதை விட்டு 1 hour கழிச்சு வர்றார். இப்போ நான் நெக்ஸ்ட் அவர் மீட் பண்றது ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பிறகு பார்த்தா அவர் வேற ஒரு போஸ்டிங்ல அவர் பார்க்குறோம். அப்போ அவர் எனக்கு சொல்றாரு, இந்த 1 hour நடந்த சம்பவங்கள் தான் இது. என்னங்கன்னா, நமக்கு வந்து வேலை முடிஞ்சிருச்சேன்னு நினைப்போம், ஆனா அதுக்கு பிறகு அந்த ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்டெண்ட் பண்றோம் பாருங்க, அதுலதான் நம்ம லைஃப் மாறும். அப்ப என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, யாராவது நமக்கு கூடுதல் பணி கொடுத்தாலோ இல்ல வந்து ஒரு அரை மணி நேரம் இங்க உட்காருங்க தம்பி அப்படின்னு சொன்னாலோ அதுல நமக்கு லாபம் இருக்குன்னு அர்த்தம். எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு சில பேர் வீட்டுக்கு கிளம்பி வந்துருவாங்க, கடையை மூடிட்டு வந்துருவாங்க, ஆபீஸ்ல சீக்கிரம் கிளம்பி வந்துருவாங்க. இந்த வேலையே வேணாம், 10 நிமிஷம் தானே உட்காந்துருங்க, நீங்க வேணா பாருங்க, இந்த 4 மாசத்துல வக்கரகதி அடைகிற சனீஸ்வர பகவான் நிச்சயமா அந்த 10 நிமிஷம் நீங்க உங்களோட பொறுமைக்கு உங்களுக்கு கிரீடத்தை தூக்கி கொடுத்துட்டு போயிடுவார். அதனால ப்ரொமோஷன் கிடைக்கும், இடமாற்றங்கள் கிடைக்கும், பண வரவுகள் சரளமா புரள வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா கிஃப்ட், அதான் சொன்னேனே, என்ன சொல்லுவாங்க, திடீர் அதிர்ஷ்டங்கள் நிச்சயமா கிடைக்க வாய்ப்பு உண்டு. அது மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட லாபங்கள் கிடைக்கும். சில பேருக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட யோகம் கிடைக்கும். அது மாதிரி வந்து விவசாயத்துல இருக்கிறவங்களுக்கு அடுத்து என்ன பண்ணலாம், எல்லாமே இந்த ஆஃப் அன் அவர் டைம், இந்த அரை மணி நேரம் எங்கெல்லாம் அதிகமாக செயல்படுத்துகிறோமோ அவர்களுக்கெல்லாம் லாபம் அதிகம். அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரம் கணக்கு வச்சிங்க. கண்டிப்பா ஒரு வீட்டுக்கு போயிட்டோம் சார், ஒரு விருந்தாளியே ஒரு வீட்டுக்கு போயிட்டோம், அவங்க வந்து நமக்கு மரியாதையே கொடுக்கல சார், பரவாயில்ல உடனே கிளம்பி வர வேணாம், ஒரு அரை மணி நேரம் இருந்துவாங்க. அந்த அரை மணி நேரத்துல அவன் கொடுக்க மரியாதை, அவன் கொடுக்காத மரியாதை நீங்க கொடுத்துட்டு வாங்க, அவங்க மனசுலேருந்து உங்களை எடுக்கவே முடியாது, திருப்பி அவங்க உங்களுக்கு சரண்டர். இப்படி ஒரு நல்ல வாய்ப்புகளை kanni raasiக்கு பெற போறீங்க. மற்றவங்களோட மனசை குளிர வைக்க போறீங்க. அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரம் அதிகமாக இருக்கும்போது வியாபார ரீதியான வியாபாரம், அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்சஸ் ஆக போகுது. அதிகாரத்தை பெற போறீர்கள், அவ்வளவுதான். ஒரு அதிகார தோரணை கிடைக்க போகுது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சில கோப்புகளை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஆவணங்கள், கோப்புகள்னு சொல்லுவோம், அதாவது ஃபைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கிங்க. ஏன்னா அதுல ரொம்ப கவனம் இப்போ தேவை உங்களுக்கு. ஏன்னா சில இடத்துல வந்து ரொம்ப அலட்சியமா மறந்துடாதீங்க. மறதி கொஞ்சம் 4 மாசம் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி கெடுதலே கிடையாது. உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், மஸ்ட். உடல் ஆரோக்கியத்தை கொண்டு வாங்க, நல்லது நடக்கும். இந்த kanni raasiக்கு எந்த விதத்திலையும் குறைவு இல்லை. இந்த 4 மாசம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள், உங்க மனசுக்கு திருப்தியான காரியங்கள் நடக்க போகுது. உங்களை நிறைய பேர் புரிஞ்சுக்க போறாங்க. ஒரு பெரிய முயற்சி உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபத்தை வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமை இந்த 4 மாசம் தொடர்ந்து ஏத்துங்க. அதாவது சரியா பாத்தீங்கன்னா 19/6/2024 ஆணி 5லிருந்து ஐப்பசி மாசம் சரியா வந்து 18ஆம் தேதி வரைக்கும் 4/11/2024 வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நெய் தீபத்தை தொடர்ந்து துர்க்கை அம்மனுக்கு ஏத்திட்டு வாங்க. வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமையில கண்டிப்பா உங்களுடைய முயற்சி வெற்றி அடைவோம், உங்களுடைய காரியங்கள் ஜெயமடையும். யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய கை உயரப் போகிறது, உங்களுடைய கரங்கள் உயரும் பொழுது உங்க வாழ்க்கை உயரப்போகிறது. சரிதானே? வாழ்த்துக்கள் கன்னிராசி அன்பர்களே. நான் மீண்டும் சொன்ன இந்த அரை மணி நேரம் டிப்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. Half an hour to 1 hour ஒரு இடத்துல ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க. அவசர அவசர அவசரமா வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போறோம்? இந்த அவசரம் இல்லாம வந்து பாருங்க, வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போது. நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஸ்பாட்டிஃபை பாட்காஸ்ட் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.